ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழவே போராட்டம்.
மக்களே போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்.
மக்களின் வாழ்வாதாரம்
காக்கவே போராட்டம்.
காக்கவே போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை.
விடியா திமுக அரசை.
விடியா திமுக அரசை.
விடியா திமுக அரசை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி.
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி.
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு. வாக்களித்த மக்களின்
வாக்களித்த மக்களின்
வாழ்க்கையே வேதனையாச்சு.
வாழ்க்கையே வேதனையாச்சு.